ஒரு கிராமத்தில் மலையின் அடிவாரத்தில் சோம்பேறித்தனத்திற்கு பெயர் போன ஒரு இளைஞன் வசித்தான். அனைத்து கிராமவாசிகளும் பாடுபட்டு வேலை பார்த்தபோது அவன் ஒரு மரத்தின் கீழ் மையலோடு படுத்துக் கொண்டிருந்தான். ஒருநாள் இறைவன் முருகன் ஒரு முதியவராக மாற்றமடைந்து கிராமத்துக்கு வந்தார். அந்த முதியவர் அந்த இளைஞனிடம், ஏன் எதையும் செய்யாமல் இங்கே படுத்து இருக்கிறாய்? ஏன் வயலில் வேலை செய்யவில்லை என கேட்டார். இளைஞன், வயலில் வேலை செய்ய கடினம், எனக்கு சோம்பல் விடமாட்டேன் என்று பதிலளித்தான். இதைக் கேட்ட முதியவர், நீ வளமாகவும் சிறந்தவராகவும் இருக்க விரும்புகிறாயா என்று கேட்டார். அப்போது இளைஞனுக்கு சற்று ஆர்வம் வந்தது. ஆமாம், எப்படி கருதுகிறீர்கள் என கேட்டான். முதியவர், அந்த மலைக்குப் பின் ஒரு குகை இருக்கிறது, அதில் ஒரு கண்ணியமான வைரம் உள்ளது. அதை நீ கண்டுபிடித்தால் நீ என்றும் வளமானவனாக இருப்பாய் என்று கூறினார். வைரத்தின் பேரால் தூண்டப்பட்ட இளைஞன் பயணத்தை தொடங்கினான். மலை ஏறுவது மிகவும் கடினமாக இருந்தாலும் வைரத்தை பற்றிய எண்ணம் அவனை தள்ளிச் சென்றது. கடைசியில் குகை அடைந்தான். ஆனால் அங்கு எதுவும் இல்லை. இதனால் அவன் நொந்தாலும் மீண்டும் தன்னை காத்திருக்க முடியாததால் கிராமத்துக்கு திரும்பி வந்தான். முதியவர் அவனை சந்தித்து, நீ உன் உண்மையான வைரத்தை கண்டுபிடித்து விட்டாய், அது உன் உழைப்பும் சுறுசுறுப்பும் தான் என்று கூறினார். அப்போது இளைஞன் தன் சோம்பலின் மூலம் தன் திறன்களை மறைத்துக் கொண்டிருந்ததை உணர்ந்தான். இறைவனின் வார்த்தைகளால் மாற்றமடைந்த அவன் தனது வாழ்வில் தீவிர உழைப்பை மேற்கொண்டு வெற்றி பெற்றான். இதேபோல் நம்மிடமும் உள்ள சோம்பலையும் அனாவசிய சௌகரியங்களையும் மீறி இலட்சியங்களை நோக்கி தன்னம்பிக்கையுடன் முன்னேற வேண்டும் என்பதை இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. இந்த கதை போலவே உங்களுடைய வாழ்க்கையிலும் சோம்பலை விட்டு எந்திரியுங்கள். உங்களுள் உள்ள ஒளியை கண்டறிந்து உழைப்பின் மூலம் வெற்றியை அடையுங்கள். இப்போது உங்கள் வாழ்க்கையில் எந்த மலையையும் ஏறி வெற்றியை அடைய தயார் ஆகுங்கள். நீங்கள் எந்த செயலை தொடங்கப் போகிறீர்கள்? கீழே கமெண்டில் பகிருங்கள்.